பிரபல ஊடகவியலாளர் அஷ்ரப் அலி அவர்களின் முகநூல் பதிவை இங்கே தருகிறோம். ஊருக்கு உபதேசம் உனக்கு அல்லடி மகளே. எழுபத்தி ஏழாம் ஆண்டு ஆட்சிக்கு வந்த ஐதேக தலைவர் ஜே ஆர் ஓ ஜெயவர்தன் அவர்கள் பல்கலைக்கழகத்திற்கு செல்ல முடியாத இளைஞர்கள் மற்றும் வயது வந்தோருக்கு உயர்கல்வி பெற்று உயர்தர வேலை வாய்ப்புகளை பெற்றுக் கொடுக்கும் வகையில் நாவல பிரதேசத்தில் திறந்த பல்கலைக்கழகத்தை ஆரம்பித்த போது இதற்கு வழமை போல் மக்கள் விடுதலை முன்னணியினர் எதிர்ப்பு தெரிவித்தனர். பல்கலைக்கழகத்திற்கு செல்ல முடியாத முட்டாள்கள் பட்டம் பெற அனுமதிக்கப்படுகிறார்கள், பல்கலைக்கழக பட்டம் கேவலப்படுத்தப்படுகின்றது என்றெல்லாம் அவர்கள் வாதிட்டனர். ஆனால் மிக பெரும் முரண்நகை என்னவென்றால், திறந்த பல்கலைக்கழக விரிவுரையாளரான ஹரிணி அப்போது திறந்தவெளி பல்கலைக்கழகத்தை எதிர்த்த ஜனதா விமுக்தி பெரமுனாவிலிருந்து அரசியல் செய்கின்றார். திறந்த பல்கலைக்கழகத்தில் வெளிவாரி பட்டம் பெற்று உயர் பதவிகளை பெற்றவர்கள் அன்று அதனை எதிர்த்த திசை காட்டி எனப்படும் மக்கள் விடுதலை முன்னணிக்கு ஆதரவளித்து வருகின்றனர். கொழும்பு தெற்கு தனியார் மருத்துவக் கல்லூரி இலாப நோக்குடன் ஆரம்பிக்கப்படவில்லை. இது மிக சிறப்பாக பராமரிக்கப்பட்டு வரும் நிலையில் ஜிஎம்ஓஏவை முன்னிறுத்தி மூன்று மாதங்கள் தொடர்ச்சியான வேலை நிறுத்தத்தில் ஜேவிபி ஈடுபட்டது. நோயாளிகள் படுக்கையிலேயே இறந்த போதும் அவர்கள் நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ளவில்லை. எதிர்த்தவர்கள் கற்களை வீசி மிரட்டினர். திறந்த பல்கலைக்கழகங்களையும் தனியார் பல்கலைக்கழகங்களையும் எதிர்த்த ஜேவிபி ஸ்தாபகர் ரோஹண விஜேவீர உயர்தரம் கூட இல்லாமல் தனது மருத்துவ பட்டம் பெற ரஷ்யா சென்றார் என்பதை ஜேவிபி கட்சி நாட்டு மக்களுக்கு ஒருபோதும் சொல்லாது. விஜேவீரவின் தந்தை இலங்கை கம்யூனிஸ்ட் கட்சியின் பலமான உறுப்பினர் என்பதுதான் ரஷ்யாவில் மருத்துவ படிப்புக்கான புலமை பரிசில் பெறுவதற்கு அவருக்கு இருந்த ஒரே தகுதி. இலங்கையில் தனியார் பல்கலைக்கழகங்களுக்கு அனுப்பி ஆங்கிலத்தில் கல்வி கற்பித்தார்கள். ஜேவிபியின் மூத்த சட்டத்தரணி சுனில் வடகலவின் மகன் கேடியுவில் கொத்தலாவல பாதுகாப்பு பல்கலைக்கழகம் படித்துத்தான் சட்டத்துறையில் பட்டம் பெற்றார். குறித்த பல்கலைக்கழகத்தையும் மூடுமாறு ஜேவிபியினர் இன்றளவும் எதிர்ப்பு குரல் எழுப்பிக் கொண்டிருக்கின்றனர். சைட்டம் மருத்துவக் கல்லூரிக்கு எதிரான போராட்டத்தின் முன்னணியில் லால்காந்தா இருக்கும்போது லால்காந்தாவின் மகள் தனியார் பல்கலைக்கழகத்தில் படித்து பட்டம் பெறுகின்றார். எண்பதுகளின் ஆரம்பத்தில் அன்றைய கல்வி அமைச்சர் ரணில் விக்ரமசிங்க கொண்டு கல்வி வாழை அறிக்கையை மூர்க்கத்தனமாக எதிர்த்த ஜேவிபியினர் இப்போது வெட்கமின்றி அந்த வெள்ளை அறிக்கை பிரேரணைகளை தனது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் உள்ளடக்கியுள்ளது. அந்த முன்மொழிவுகள் எண்பதுகளின் முற்பகுதியில் நடைமுறைப்படுத்தப்பட்டிருந்தால் இலங்கை தெற்காசியாவில் மட்டுமல்ல மலேசியா வரை கல்வியின் மையமாக இருந்திருக்கும். அப்படி இருந்தால் கல்விக்கு வாவி நாடுகளுக்கு நம்மிடமிருந்து வருடாந்தம் செலவிடப்படும் ஐந்து பில்லியன் டாலர்களாவது சம்பாதித்திருக்க முடியும். அப்படியானால் கல்வியிலிருந்து மட்டும் மீள் முதலீட்டு வருமானம் இல்லாமல் அறுபது பில்லியன் டாலர்களுக்கு மேல் சம்பாதித்திருக்கலாம். அந்த தொகை இலங்கையின் மொத்த வெளிநாட்டு கடனை விட அதிகமாக இருந்திருக்கும். காலந்தோறும் தனியார் மையப்படுத்தலை எதிர்த்த ஜேவிபி இனர் தற்போது தங்களது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் நிறுவனங்களை முகாமைத்துவம் செய்ய மட்டும் வாவி நாட்டு முதலீடுகளை கொண்டு வரவுள்ளதாக அடித்துவிட்டுள்ளார்கள். அதையும் ஒரு கூட்டம் தூக்கி பிடித்துக் கொண்டு திரிகின்றது. ஆனால் தனியார் மையப்படுத்தலைத்தான் ஜேவிபியினர் இனிப்பு தடவி அவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்கள் என்பதை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. நான் ஒரு ஊடகவியலாளன் என்ற வகையில் என் கண்முன்னே தெரியும் பிரச்சினைகளை மக்கள் மையப்படுத்துவதே என் பணி. அதற்கு எத்தனை ஆயிரம் எதிர்ப்புகள் வந்தாலும் எனக்கு கவலை இல்லை. இன்று ஜேவிபிக்காக வக்காலத்து வாங்கும் பலர் பத்தொன்பதாம் ஆண்டு இதே போன்றுதான் கோட்டாபயவுக்கு ஆதரவாக தீவிரமாக செயற்பட்டார்கள். அன்றும் இப்போது போன்றே எதிர்ப்பு குரல் காரணமாக நான் விமர்சிக்கப்பட்டேன். ஆனால் காலம் என் கருத்துக்களை நியாயப்படுத்தியது. அதே போன்று என் இன்றைய பதிவுகளையும் காலம் ஒரு நாள் நியாயப்படுத்தும். அந்த நம்பிக்கை எனக்குள் இருக்கின்றது.